அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு ஆடையில் தடை செய்யப்பட்ட விஷயங்கள். ஆடைகளில் வரம்பு மீறி செலவு செய்யக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் எல்லாம் செய்யணும், சரிங்களா? பெருமைக்காக ஆடை அணிவது கூடாது. அதே போல் நடு விரலிலும் ஆள்காட்டி விரலிலும் மோதிரம் அணிவது கூடாது. ஆடைகள் என்ன பண்ணுறது, பெருமைக்காக வேண்டி கீழே தரையில் ஃபுல்லாக படுற மாதிரி அணியக்கூடாது, இதுவும் தவறு. அதே போல் இறுக்கமான ஆடை, நல்ல மெல்லிசமான ஆடை, குட்டையான சின்ன ஆடைகள், இந்த மாதிரி ஆடைகள் அணிவது கூடாது. வேறு ஒருத்தவங்க அணிகிறாங்க சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, அதே போல் அணிவது கூடாது. அதே போல் பெண்கள் மொட்டை அடிப்பது கூடாது, சரிங்களா? இப்போ வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மொட்டை அடிச்சுட்டு சின்ன ஹேர் வச்சுக்கிட்டு அப்படிலாம் செய்கிறாங்க. இது தவறுப்பா. நம்ம இடத்துல பெண்கள் மொட்டை அடிக்கக்கூடாது, சவுரி முடி யூஸ் பண்ணக்கூடாது. அது ஏன் சொல்லிவிட்டு நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம், அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி முகத்தில் புருவத்தில் இருக்க முடிகள் எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, பிடுங்கக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நரை முடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடி என்ன பண்ணக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரே ஒரு நரை முடி இருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்களின் மீது இரக்கம் காட்டுறான், ரஹமத் காட்டுறான், சரிங்களா? அதனால் அந்த முடிகள் எல்லாமே நம்ம எடுத்து விட்டுறக்கூடாது. இன்னும் இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயும் சின்ன சின்ன கருத்துக்களோட சின்ன சின்ன விஷயங்களோட இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.